ஒரு தீர்க்கதரிசியுடைய மனைவி. தீர்க்கதரிசி என்ன பண்ணிட்டான்? இறந்து போயிட்டான். எப்படி இறந்து போயிட்டான்? ஊரை சுத்தி கடன் வாங்கிட்டு ஒரு கடன்காரனா என்ன பண்ணிட்டான்? இறந்து போயிட்டான். இப்போ கடன்காரன் கடன் கொடுத்தவன் வீட்டு வாசல்ல வந்து நின்று, அந்த காலத்துல ஒரு பழக்கம் இருக்கிறது, நீ கடன் வாங்கி இருப்பாய் என்று சொன்னால் அந்த கடனை அடைக்கவில்லை என்று சொன்னால் அவருடைய வீட்டில் நீ அடிமையாய் வேலை செய்ய வேண்டும். சம்பளம் இல்லாம அவர் சொல்ற காரியங்களெல்லாம் செய்யணும். இப்போ கடன் கொடுத்த எஜமான் வந்து அந்த அம்மாவை பார்த்து கேட்கிறான், தீர்க்கதரிசிய மனைவியை பார்த்து கேட்கிறான், ஒண்ணு என் கடனை அடை, அப்படி இல்லைன்னா என்ன பண்ணு, இந்த ரெண்டு பிள்ளைங்களுக்கு அடிமையாய் கொடுத்து விடு சொல்றான். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை, ஒரு நெருக்கத்தின் சூழ்நிலை. ஆமென் சொல்ல. நமக்காவது வருமானத்துக்கு அட்லீஸ்ட் இவ்வளவு எனக்கு சம்பாதிக்க முடியுன்ற மைண்ட் செட் இருக்கு, அந்த பிளாக்கிங்கா வச்சிருக்கிறோம். அந்த அம்மாவுக்கு அது கூட இல்லை. அந்த அம்மாவுடைய சூழ்நிலை என்னது? கணவன் ஆல்ரெடி இறந்து போயிட்டா ரெண்டு சின்ன சின்ன பிள்ளைங்க என்னால என்ன செய்ய முடியுன்ற கையெழுத்தப்பட்ட ஒரு சூழ்நிலை உட்கார்ந்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த இடத்துல ஆண்டவர் எலிசா அனுப்புறார். வாசிங்க.
எலிசா அவளை நோக்கி, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்?
நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்?
வீட்டில் உன்னிடத்தில் என்ன இருக்கிறது சொல் என்றான். அதற்கு அவள், ஒரு குடம் எண்ணெய் அல்லாமல் உமது அடியாளுடைய வீட்டில் வேறொன்றும் இல்லை என்றாள்.
வேறொன்றும் இல்லை என்றார்.
இல்லை என்றாள். அப்பொழுது அவன், நீ போய் உன்னுடைய அயல் வீட்டுக்காரர் எல்லாரிடத்திலும் அநேகம் வெறும் பாத்திரங்களை கேட்டு வாங்கி உள்ளே போய் உன் பிள்ளைகளுடன் உள்ளே நின்று கதவை பூட்டி அந்த பாத்திரங்கள் எல்லாவற்றிலும் வார்த்து நிறைந்ததை ஒரு பக்கத்தில் வை என்றான். அவள் அவனிடத்திலிருந்து போய் தன் பிள்ளைகளுடன் கதவை பூட்டிக் கொண்டு இவர்கள் பாத்திரங்களை அவர்களிடத்தில் கொடுக்க அவள் அவைகளை வார்த்தாள். அந்த பாத்திரங்கள் நிறைந்த பின் அவள் தன் மகன் ஒருவனை நோக்கி, இன்னும் ஒரு பாத்திரம் கொண்டு வா என்றாள். அதற்கு அவன், வேறு பாத்திரம் இல்லை என்றான்.
அப்புறம் இல்லை என்றோன்னு என்ன ஆயிடுச்சு?
அப்பொழுது எண்ணெய் நின்று போயிற்று.
என்ன நின்று போயிடுச்சு. அல்லேலூயா. இப்போ கர்த்தருடைய தீர்க்கதரிசி வந்து கேட்கிறாரு, அம்மா உங்ககிட்ட என்ன இருக்கு? உங்ககிட்ட என்ன இருக்கு? என்கிட்ட என்னதான் இருக்கு? கொஞ்சம் தான் எண்ணெய் இருக்கு. அந்த எண்ணெய் தானே, எண்ணெய் என்ன பண்ணு? பாத்திரத்துல வா. என்கிட்ட இவ்வளவுதான் பாத்திரம் இருக்கு, பரவாயில்ல, பக்கத்து வீட்டுல போயிட்டு வாங்கிட்டு வா. உன்னோட பிளாக்கிங்க பாருங்களேன். உங்ககிட்ட என்ன இருக்கு? உங்ககிட்ட என்ன இருக்கு? என்னதான் இருக்கு. அவங்க சொல்றதுலயே நீங்க புரிஞ்சுக்கணும். அவங்க ஆல்ரெடி லிமிடேஷன்ஸ்ல இருக்கிறாங்க, ஒரு லிமிட்ல இருக்கிறாங்க. என்கிட்ட இருக்குதே என்னதான், வேற என்ன இருக்கு என்கிட்ட? என்னை தவிர ஒன்றும் இல்லை. நான் எப்படி ஆசீர்வாதமா இருக்க முடியும்? என் சம்பளம் 20,000 ரூபாய், எனக்கு எப்படி ஆசீர்வாதமா இருக்க முடியும்? எனக்கு இந்த வேலை தான் இருக்கு, எனக்கு எப்படி ஆசீர்வாதமா இருக்க முடியும்? நானே ஒரு ஒழுங்கு கஷ்டமான வேலை செய்யறேன், எனக்கு எப்படி ஆசீர்வாதமா இருக்க முடியும்? என்கிட்ட இருப்பதே இவ்வளவுதான், கொஞ்சம் வேலை தான். இந்த வேலைக்கெல்லாம் எப்படி ஆசீர்வாதமா இருக்க முடியும்? இந்த வேலைக்கெல்லாம் எப்படி பெரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ள முடியும்? என் வாழ்க்கை எப்படி நிறைவு காண முடியும்? என்கிட்ட இருப்பதே கொஞ்சம் என்னதான். அல்லேலூயா. ஆமென் சொல்லுங்க. இப்போ எலிசா சொல்றாரு, நீ போய் பக்கத்து வீட்டுல எல்லாம் பாத்திரம் வாங்கிட்டு வா. வச்சிருக்கிறது கொஞ்சம் என்ன, பக்கத்து வீட்டுல பாத்திரம் வாங்கிமான்னு சொல்லும் பொழுது இவங்க யோசிச்சு உங்க பிளாக்கிங்க உடைக்கணும்னு வச்சுக்கல, அந்த இடத்துல அற்புதம் நடந்திருக்காரு. இந்த இடத்துல ஆண்டவர் பிளாக் உடைக்கிறாரு. எலிசா என்ன பண்றாரு? நீ போய் பக்கத்து வீட்டுல பாத்திரம் வாங்கும் போது இவங்க என்ன அடுத்த கேள்வி என்ன கேட்டுக்கணும்? என்கிட்ட இருக்கிறது கொஞ்சம் கொஞ்சம் என்ன, நான் எதுக்கு ஊரெல்லாம் போய் பாத்திரம் வாங்கி ஒரு கேள்வி கேட்கணும்ல, ஒரு கேள்வி கேட்கணுமா இல்லையா? ஆனா கேள்வி கேட்கல. போய் என்ன பண்றாங்க, பக்கத்து வீட்டுல எங்கெங்கெல்லாம் பாத்திரம் இருந்தோ எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து சொல்றாங்க, நீ போய் கதவை சாத்திட்டு அந்த எண்ணெய் என்ன பண்ணு, எல்லா பாத்திரம் எந்த பாத்திரத்துல இருந்து எவ்வளவு ஊத்துனாலும் இருக்கிற எண்ணெய் தானே வரும். இது நம்ம மைண்ட் செட் தானே. எந்த பாத்திரத்துல இருந்து 1 லிட்டர் எண்ணெய் இருக்கு என்கிட்ட, இந்த 1 லிட்டர் எண்ணெய ஒரு 100 பாத்திரத்தை வாங்கிட்டு வந்து எல்லாத்தையும் ஊத்துனாலும் எல்லாத்தையும் என்ன பண்ண முடியும்? 10 10 எவ்வளவு தான் பண்ண முடியும்? அல்லது 100 எவ்வளவு தான் ஊத்த முடியும்? என்கிட்ட இருக்கிற எண்ணெய் இவ்வளவுதான். இது எத்தனை பாத்திரத்துல ஊத்துனா எனக்கு இல்ல இருக்கிறது இவ்வளவுதான் அப்படின்னு என்ன பண்ணல இவங்க? அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ல நிக்கல, ஒரு பிளாக் உடைக்கிறாங்க. பாருங்களேன், அவர் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு பாத்திரத்தை வச்சுட்டு ஊத்த ஆரம்பிக்கிறாங்க. வச்சிருந்த 1 லிட்டர் எண்ணெய், அந்த எண்ணெய் 1 லிட்டர் குறையவே இல்லை, வந்துகிட்டே இருக்கு. ஆமென் சொல்ல. அப்போ கர்த்தருடைய அற்புதம் நடைபெறுவதற்கு நல்ல என் அன்பு சகோதர சகோதரியே, அவருடைய அதிசயங்களை நீ காண வேண்டும் என்று சொன்னால் முதலாவது நீ உன்னுடைய மைண்ட்ல இருக்கிற பிளாக்கை உடையணும். இல்லையா? ஆமென் சொல்ல. அவருடைய வார்த்தைக்கு நீ கீழ்ப்படிவாய் என்று சொன்னால், அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நீ செயல்படுவாய் என்று சொன்னால் நீ அதிசயங்களை காண பண்ணுவாய். உன்னை அதிசயங்களை ஆண்டவர் காண பண்ணுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. மோசேவை அழைச்சு ஆண்டவர் சொல்றாரு, எப்பா பார்வோனுக்கு முன்பாக பேசினார், ஜனத்துடைய கூக்குரலை கேட்டேன், 430 வருஷம் அடிமை தனத்துல இருக்கிறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நான் ஆபிரகாமுக்கு வாக்கு கொடுத்ததை நினைவு கூர்றேன், நீ என்ன பண்ணு, நான் உன்னை தெரிந்து கொண்டு இருக்கிறேன், நீ போய் என்ன பண்ணு, பார்வோன்ட்ட பேசு அப்படின்னு சொல்லும் பொழுது இவரால என்ன பண்ண முடியல, நம்ப முடியல. ஆண்டவரே நீர்தான் ஆண்டவர் என்பதற்கு எனக்கு என்ன பண்ணு, அடையாளத்தை காண்பி. அடையாளத்தை காண்பிக்கிற, அடையாளத்தை காமிச்சாலும் அவனால என்ன பண்ண முடியல, விசுவாசிக்க முடியல. அதான் புரிஞ்சுங்க சொல்றாரு, ஆண்டவரே நான் திக்குவாயும் பந்த நாவும் உள்ளவன். ஆண்டவரே என்னை ஏற்கனவே அந்த கொலை செய்ய அதை எடுத்து வாசிங்கன்னா தெரியும். கிட்டத்தட்ட 5 முறை மோசே என்ன பண்றாரு, ஆண்டவர் சொல்றத செய்யவே இல்லை. 5 முறை எப்பா நீ போய் சொல்லுப்பா, நீ போய் பேசுப்பா, நீ போய் பார்வோனை பார்த்து பேசி நான் உங்களை ஜனங்களை விடுதலையாக்கி கொண்டு வந்து இவங்க பிளாக் பண்ணிருக்காரு ஆண்டவர். அதெல்லாம் முடியாது. அவன் எவ்வளவு பெரிய ராஜா, நான் பார்வோனுடைய அரண்மனையில நான் வளர்ந்து இருக்கிறேன், தெரியுமா உங்களுக்கு அவனை பத்தி? நான் போனாலே கொலை பண்றதுக்கு ரெடியா இருக்கிறாம, அங்க போய் என்ன அனுப்புறீங்க இல்லையா? அதெல்லாம் அவன் ஒண்ணும் பண்ண மாட்டான்ப்பா, அவன் செத்து போயிட்டான், உன்னை கொலை பண்ண தேவையான செத்து போயிட்டான், நீ போ பேசு, அவன் ஜனங்களை விடுவிப்பான் அப்படின்னு சொல்ல. இல்ல ஆண்டவரே, நாளை போக மாட்டேன், எனக்கே நானே திரும்பி திரும்ப பேசிட்டு இருக்கிறேன், நான் திக்குவாயி வந்த நான் போக மாட்டேன் ஆண்டவரே. திரும்ப சொல்றாரு, எப்பா போப்பா அப்படின்றாரு. திரும்ப நான் போக மாட்டேன். 5 முறை ஆண்டவர் சொல்லி சொல்லி போகவே இல்லை. 5வது முறை ஆண்டவர் பண்றாரு, நீ எனக்கு வேண்டாம், நான் கொலை பண்ண போயிட்டேன். யார?
யாரு? மோசேயை ஆண்டவர் அவனுக்குள்ள இறங்கிட்டார். மோசேக்குள்ள இறங்கி அவனை அப்புறம் அப்படிதான் சொல்லுது, அவனை கொல்வதற்கு ஆண்டவர் தயாராயிட்டாரு. எனக்கு பயன்படாத நீ, என் சத்தத்துக்கு செவி கொடுக்காத நீ, என் வார்த்தைக்கு கீழ்ப்படியாத நீ, எனக்கு தேவையில்லைன்னு சொன்னா என்ன பண்ணிட்டாரு? கடைசியில மனைவியால தப்பிச்சாரு மோசே. மனைவி தப்பு ஆண்டவர் ஒரு உடன்படிக்கை பண்றா, இவன் என்னுடைய கணவர் அப்படின்னு சொல்லி ஒரு உடன்படிக்கை பண்ணதுனால அந்த தப்பிக்கிறதா பாருங்க. அப்போ ஆண்டவர் செய்கிற அற்புதம், ஆண்டவரே இதே உன்னை கொடுக்கணும்னு நினைச்சாலும், ஆண்டவரே அற்புதங்களை செய்யணும்னு நினைச்சாலும், ஆண்டவரே உன் வாழ்க்கையில ஒரு பெரிய பிரேக்த்ரூ கொண்டு வரணும்னு நினைச்சாலும், அதுக்கு முதல் முட்டுக்கட்ட போறது நீங்களும் நானும் தான். அல்லேலூயா, அல்லேலூயா. நீ விசுவாசித்து அடுத்த அடி எடுத்து வைப்பாய் என்று சொன்னால் கர்த்தர் உன் கரத்தை பிடித்து நடத்துவதை பார்ப்போம். இல்லையா? நாங்க ஒவ்வொரு வருஷமும் வாக்குத்தத்தத்தை விசுவாசித்து அடுத்த அடி எடுத்து வச்சுக்கிட்டே இருக்கிறோம். கர்த்தர் உயர்த்தி கொண்டே இருக்கிறார். அல்லேலூயா. ஆமென் சொல்லுங்களேன். மனுஷனை பார்க்கல, சூழ்நிலையை பார்க்கல, என்கிட்ட பணம் இருக்கா இல்லையான்னு பார்க்கல, எத்தனை பேர் சபைக்குள்ள வருவாங்கன்னு பார்க்கல, என் கூட தோள் கொடுப்பதற்கு ஆள் இருக்கிறாங்களா இல்லையான்னு பார்க்கல, யாரையும் பார்க்கல. ஆண்டவர் நம்பி ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு, ஆண்டவர் நீங்க சொல்லிட்டீங்க, நாங்க செய்யணும்னு சொல்லிட்டு அடுத்த அடி எடுத்து வைக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா ஆண்டவர் வாசலை திறந்து அற்புத அடையாளங்களோட கர்த்தர் இன்றைக்கு ஊழியர்களை நிலைநிற செய்திருக்கிறார். அல்லேலூயா. ஆமென் சொல்லுங்களேன். எந்த ஒரு மனுஷனும் நம்பல, யார் கூட இருப்பாங்க நம்பல, யார் கடைசி வரைக்கும் நம்ம கூட இருந்து ஊழியம் பண்ணுவாங்க, வருவாங்க. இப்ப மனுஷனுடைய வாழ்க்கையை தான், உங்க வாழ்க்கையில நிறைய பேர் வருவாங்க, போயிட்டே இருப்பாங்க. நம்ம ஒரு பயணத்துல போயிட்டு இருக்கிறோம், ஒரு ட்ரெயின்ல போயிட்டு இருக்கோம். யார் வேணாலும், எந்த நேரத்துல வேணாலும், எந்த ஸ்டேஷன்ல வேணாலும் உங்க கூட பயணம் பண்ணலாம், எந்த ஸ்டேஷன்ல வேணாலும் இறங்கி போயிட்டே இருக்கலாம். அதுக்காக கவலைப்பட்டுட்டு நான் என்னுடைய பிரயாணத்தை பண்ண முடியாது. ஐயோ இறங்கிட்டாங்க சொல்லிட்டு என்னால இறங்க முடியாது. நான் ஓட வேண்டிய தூரம் ஒன்று இருக்கிறது. எனக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற தரிசனம் ஒன்று இருக்கிறது. கர்த்தர் வாழ்க்கையில வைத்த நோக்கம் ஒன்று இருக்கிறது. அந்த நோக்கம் நிறைவேறுகிற வரைக்கும் எந்த பிளாக் வந்தாலும், எத்தனை பேர் தடை நின்றாலும், கர்த்தருடைய சத்தத்தை மாத்திரம் கேட்டு அவருக்கு செவி கொடுத்து என் வாழ்க்கையை நான் அமைத்துக் கொள்வேன் என்று சொன்னால் என் கண்கள் அற்புதங்களையும் அடையாளங்களையும் காணும்படியாய் கர்த்தர் மிகப்பெரிய காரியங்களை வாழ்க்கையில செய்வார். அல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசிக்கிறீங்களா? இன்னைக்கு அந்த பிளாக்க உடைக்கிறீங்க. ஆமென். இந்த வருஷத்துல கர்த்தர் உங்க வாழ்க்கையில செய்கிற அற்புதத்தை நான் ஏற்கனவே சொன்னேன். போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை எத்தனை பேர் வந்தீங்கன்னு தெரியல. இங்க ஒரு போர்டு வைக்க போறேன். இல்லையா? இங்க பெரிய ஒரு ஒயிட் போர்டு வைக்க போறேன். ஆமென் சொல்லுங்களேன். உங்க ஒவ்வொருடைய வாழ்க்கையில செய்கிற அற்புதத்தை நீங்க வந்து எழுத போறீங்க. ஆமென் சொல்லுங்களேன். பர்மனன்ட் மார்க்கர்ல எழுதி வைக்க போறீங்க. யாரும் அழிச்சா கூட அழிக்க கூடாது. இல்லையா? பர்மனன்ட் மார்க்கர்ல எழுத போறீங்க. நான் விசுவாசிக்கிறேன், என் வாழ்க்கையில கர்த்தர் அற்புதங்களை செய்வார், உங்க வாழ்க்கையில கர்த்தர் அற்புதங்களை செய்வார். அந்நிய கண்கள், அந்நிய ஜாதிகள் பார்த்து, ஓ, இவருடைய தேவன் எப்படிப்பட்ட தேவன், இவர் வாழ்க்கையில அற்புத அடையாளங்களை செய்திருக்கிறார் என்று சொல்லி, அதிசயங்களை காண பண்ணுகிறார் என்று சொல்லி, அவர்களுடைய வாயால கர்த்தருடைய நாமத்தை துதிக்கிற ஒரு மிகப்பெரிய துதி ஜெப ஒலியை கர்த்தர் இந்த சபையில் எழுப்புவார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமென் சொல்லுங்களேன்.